எரிக்க முடிவதில்லை. நீ சொல்வதை நான் கேட்டேன், நான் கேட்காமல் இருந்தாலும் நீ சொல்லியிருப்பாய். பிரிவுக்கு தேவையில்லை, காதலுக்கு மட்டுமே தேவை சம்மதம். ஏனெனில் உறவுக்கு மட்டுமே இருவழி, பிரிவுக்கு ஒரே வழிதான். பிரிவே ஒரு வலிதான், இறுதி பத்தி சொல்லும் மீதி வலிதான். நீ வந்தாய், என் மனம் அங்கே வந்தது. நீ விலகினாய், ஆனால் அது இன்னும் அங்கேயே நிற்கிறது. நான் பேசவில்லை, ஆனால் கண்ணீர் பேசியது. உன் நினைவுகள் என் நெஞ்சை நெரிக்கின்றன. மறைக்க முயற்சித்தாலும் மனதில் சோக சிரிப்பு சிரிக்கின்றன. நான் அழுகிறேன், உன்னை நினைக்கிறேன், நினைவுகளால் வீழ்கிறேன், கனவுகளுக்குள் வாழ்கிறேன். நீ வருவாயா, அடிக்கடி கேட்கிறேன், நீ போகிறாயே, அதனால் கவலைப்படுகிறேன். கனவுகளில் நுழைந்து அடிக்கடி கேவலப்படுகிறேன். உன் நிழல்களை தேடுகிறேன், எப்பவோ கொன்றுவிட்டாய் அவைகளையும். அதனால் அவை உன்னோடு இல்லை. நினைவுகளை கொல்லவில்லை, கொல்ல முடியவில்லை. அவை எனக்குச் சொன்னது, நீ காத்திரு, நீ அழு. முகம் காண முடியவில்லை, ஆசை பேச அதிகமில்லை. அதனால் உன்னை நினைக்கிறேன், உணவை மறக்கிறேன், உயிரை உதிர்க்கிறேன். ஏனெனில் அடுத்த பத்தி. எல்லாம் முடிந்துவிட்டது என்றாலும் சிலவற்றை புதைக்கத்தான் முடிகிறது, எரிக்க முடிவதில்லை, எரிக்க முடிவதில்லை.